பக்கவாதம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு எப்படி ஒரு பெஸ்ட் அவுட்புட் கொடுக்கிறது? பொதுவாக ஒரு அவுட்புட் கொடுக்கணும்னா பக்கவாதம்னா என்ன, அது ஏன் வருது, அது என்ன டைப்பாக வருது அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, பக்கவாதம் அப்படின்னா அது வந்து ஒரு லைஃப் ஸ்டைல் டிசீஸ். எதனால் வருது அப்படின்னா பிரெயினில் உள்ள நம்ம செரிபிரம் பிரெயின், அதாவது அதிகமான பகுதி ஒரு 80% என்ன அப்படின்னா செரிபிரம். இந்த செரிபிரத்தில் சப்ளை பண்ணக்கூடிய இரத்த குழாய்களில் வந்து அடைப்போ வெடிப்போ வரும்போது இந்த பக்கவாதம் வருது. இதை எப்படி சொல்லுவோம் அப்படின்னா செரிப்ரோ வாஸ்குலார் ஆக்சிடென்ட். இப்போ இதை நம்ம இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று இஸ்கிமிக் ஸ்ட்ரோக்கு, அனதர் ஒன்று வந்து ஹெமராஜிக் ஸ்ட்ரோக். அப்போ இஸ்கிமிக்னா கொழுப்போ இல்லை இரத்த கட்டிகளோ போய் பிரெயினில் வந்து இரத்த குழாயில் அடைக்கிறதுனால வரதை வந்து நம்ம இஸ்கிமிக் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி ஹெமராஜிக் ஸ்ட்ரோக்னா என்ன சொல்கிறோன்னா இரத்த குழாயில் கசிவு ஏற்பட்டு அது மூளையில் பரவி பாதிப்பை ஏற்படுத்துறது வந்து நம்ம ஹெமராஜிக் ஸ்ட்ரோக்குன்னு சொல்கிறோம். இப்போ இது மாதிரி ஒரு பக்கவாதம் வருது அப்படின்னா எப்படி அந்த அறிகுறிகளை தெரிந்து கொண்டு 4 மணி நேரத்திற்குள், கோல்டன் ஹவர்ஸ்ன்னு சொல்லுவோம், இந்த 4 மணி நேரத்திற்குள் எப்படி நம்மை காத்து கொள்வது பக்கவாதத்தில் இருந்து அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, உங்களுக்கு நார்மல் நிலையில் இருந்து திடீரென்று கடுமையான ஒரு புரடி வலி, வாய் ஒரு பக்கம் கோன்ற மாதிரி இருக்கிறது, சாப்பிட்றதுல பிரச்சனை, ஸ்பீச்சு குளறல், அதே மாதிரி வந்து கண் விஷன் வந்து ஒரு பிளர்டு ஆகிறது, அதே மாதிரி ஒரு கை காலோ இல்லை வந்து ஒரு கையும் காலுமோ இது மாதிரி ஒரு பக்கம் அப்படியே நம்மளை சாய்க்கிற மாதிரி இருக்கும். இது மாதிரி ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் தென்படும் போது நம்ம அப்படியே உஷாராயிரணும். ஆகா, நம்ம நார்மலாக இல்லை, ஏதோ நம்மளை பண்ணுது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா உடனே போயிட்டு நம்ம ப்ரெஷர், சுகர், கொலஸ்ட்ரால் இது மூணையும் செக் பண்ணிக்கணும். அப்போ இதை மூணையும் செக் பண்ணும்போது ஏதாவது ஒன்று பிரச்சனையாக இருக்கும். அப்போ உடனடியாக நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு சிடி ஸ்கேன் எடுத்து பார்த்துட்டோம்னா நம்ம பிரெயினில் என்ன பிரச்சனைன்றது தெரிஞ்சு நம்ம இந்த பக்கவாதமே வராமல் தடுத்து சரி செய்து கொள்ள முடியும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஊசியிலேயே அந்த இரத்த கட்டியை கரைக்கிற மாதிரி சிகிச்சை வந்துருச்சு. அதே மாதிரி நாளுக்கு நாள் வந்து பக்கவாதத்துக்கான சிகிச்சை அது அதனுடைய அட்வான்ஸ் வந்து அதிகமாயிட்டே போகுது. ஏன்னா இன்னைக்கு 10ல் 2ருக்கு அப்படின்ற மாதிரி இன்னைக்கு பக்கவாதம் வந்து நிறையா பேரை பாதிச்சுக்கிட்டு இருக்கு. இதுக்கு வயசு வித்தியாசம் எதுவுமே கிடையாது, எந்த வயதினருக்கும் வரலாம். சில பேர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான உழைப்பாளியாக இருப்பாங்க, நமக்கு எதுவுமே வராது அப்படின்னு நினைப்பாங்க. அவங்க உழைப்புனால சரியான நேரத்துக்கு சாப்பிடாதனால பிரெயினுக்கு செல்லக்கூடிய ரத்த ஓட்டம் குறைபாடு ஏற்பட்டு அவங்களுக்கு நாளடைவில் வந்து ஃபெட்டிக்னால பக்கவாதம் வரலாம். அதனால 3 வேளை சாப்பிடுங்க. இந்த கிராமத்தாள்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா 2 வேளை தான் சாப்பிடுவாங்க. அப்படி இருக்கக்கூடாது, 3 வேளையும் நம்ம சாப்பிடணும். அதே மாதிரி 3 வேளை கை கால்களுக்கு உடற்பயிற்சி பண்ணணும். இது மாதிரியெல்லாம் நம்ம இருந்தோம்னாவே இது மாதிரி லைஃப் ஸ்டைல் டிசீஸ்ன்னு வரக்கூடிய இந்த பக்கவாத பிரச்சனையை வந்து நம்ம சரி பண்ணிக்க முடியும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் ஃபுட்டு, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படியே லைஃப் ஸ்டைல் வந்து ரொம்ப ஸ்பீடாக இருக்குது, எதையுமே யோசிக்க மாட்டோம், கிடு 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 கிடுன்னு எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்போ இப்படி ஓடிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம உடம்பை கவனிக்க தவறிடுவோம். அப்போ அங்கே டஸ்ட்டு வந்துடும். அப்போ டஸ்ட் வந்துருச்சுன்னா ப்ரெஷர் ஏறிடும். அப்போ பக்கவாதம் வருவதற்கு வாய்ப்புகளை நாமே உருவாக்கி விடுகிறோம். அப்போ பக்கவாதம் வராமல் தடுத்து கொள்வது தான் முதல் சிகிச்சையே. சரி, ஓ பக்கவாதம் வந்துருச்சு, என்ன பண்ணிக்கலாம்? சரி, பாதிக்கப்பட்டுட்டோம், எமர்ஜென்சி என்ன பண்ணோம்னா நம்ம உடனே வந்து ஒரு நரம்பியல் மருத்துவரை பார்க்கணும், சிடி ஸ்கேன் எடுக்கணும், எடுத்துட்டு அவங்க கொடுக்குற மாத்திரையை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். ஐசியூவில் வைக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தால் ஐசியூவில் இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம பிசியோதெரபி பண்ணணும். பிசியோதெரபி பண்ணி ஓரளவுக்கு நம்ம நடந்து வந்துடலாம். ஆமாண்ணா, எல்லா பிசியோதெரபியுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களை நடக்க வச்சுருவாங்க, கையை கூட சில பேருக்கு வேலை செய்ய வச்சுருவாங்க. ஆனால் இந்த ஸ்பெஷலைஸ்டு இந்த பிசியோதெரபி மெத்தடில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களை நடக்க வைக்கிறது மட்டும் கிடையாது, உங்களை ஆக்டிவாக்கி வேலைக்கு அனுப்புறது முதற்கொண்டு நீங்களே எல்லா வேலையும் செய்கிற மாதிரி கூட உங்கள் வயசை பொறுத்து உங்கள் பிரச்சனையை பொறுத்து கண்டிப்பாக கொண்டு வர முடியும். ஒரு ஆள் இல்லை, 2 ஆள் இல்லை, இன்றைக்கி ஆயிரக்கணக்கான பேரை நானே சரி பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட 18 ஆண்டுகளாக இந்த பக்கவாத சிகிச்சையில் இருக்கிறேன். எப்படியாவது இந்த பக்கவாத பேஷண்ட்டுக்கு உதவணும் அப்படின்றது தான் என்னுடைய நோக்கமே. அப்போ சிகிச்சை முறையில் வந்து ஒரு மாற்றத்தை கொண்டுட்டு வரணும். அந்த மாற்றம் சரியானதாக இருக்க வேண்டும். அதே மாதிரி வந்து ஆரம்ப கட்டத்திலேயே அவர்களை சரி செய்ய வேண்டும். ஒருவேளை பாதிக்கப்பட்டு 1 வருஷம் 2 வருஷம் இல்லை 10 வருஷம் ஆயிட்டா கூட அவங்களையும் நம்ம எடுத்து சரி பண்ண முடியுமா அப்படின்ட்டு நிறையா பேரை சரி பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சொல்யூஷன், அதாவது தீர்வு என்ன அப்படின்னா, கண்டிப்பாக எந்த நிலையில் இருந்தாலும் பக்கவாத பிரச்சனையை வந்து எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு சரி பண்ண முடியும். இப்போ கையை வந்து ஒரு சைடு அப்படி வரலை, உங்கள் முழங்கையை மடக்கி நீட்ட முடியலை, உங்கள் கையை வந்து பெரட்ட முடியலை, சுப்பினேஷன் புர்னேஷன் பண்ண முடியலை, விரல் வந்து ஃபங்க்ஷன் ஆகலை, காலு சுற்றி தான் தூக்கி வைக்க வருது, அதே மாதிரி காலை வந்து நேராக வந்து இப்படி நார்மலாக நடக்க முடியலை. அப்போ இது மாதிரி உங்களுக்கு என்னென்னலாம் பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே இன்னைக்கு சரி பண்ணிக்கலாம். அதற்கு எங்களுடைய A.K பிசியோதெரபி கிளினிக் முன்னிலையில் இருக்குது. இந்த சிகிச்சையில் பார்த்தீங்க அப்படின்னா வந்தவங்க எல்லாருமே நிறைய பேர், சார் நான் இப்போ வேலைக்கு போகிறேன், சார் நான் இப்போ எனக்கு கை வந்துருச்சு, இப்போ எனக்கு நல்லா நடக்கிறேன். அவங்க என்ன தேவையோ அதை கொண்டுகிட்டு வர அளவுக்கு கொஞ்சம் பொறுமையாக நாங்கள் சொல்கிறத கேட்டு அந்த பயிற்சிகளை ஃபாலோ பண்ணிட்டாவே நிறைய பேர் ஒரு 90% பேர் நல்ல ரிசல்ட் வந்து அவங்க எங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்காங்க டே பை டே. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் சிகிச்சை வந்து பக்கவாதத்திற்கு முற்றிலும் மாறுபட்ட சிகிச்சை. நேற்று கூட வந்து ஒரு வீடியோ என்னுடைய யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 பேர் நான் இது மாதிரி வந்தேன், இப்போ எனக்கு நல்லாயிடுச்சு, அதுவும் ஒரு நாள் சிகிச்சையிலேயே சரி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து எனக்கிட்ட வந்து ஒரு நீடிலிங் சிகிச்சை எடுத்துக்கிட்டு போயிட்டு நம்ம சொல்கிற மாதிரி பயிற்சி பண்ணி அதுக்கப்புறம் கால் பண்ணுறாங்க, சார் நான் வண்டி ஓட்டுறேன், இப்போ என்னால் எல்லாம் செய்ய முடியுது, உங்கள்கிட்ட வர்ற வரையும் எதெல்லாம் என்னால் பண்ண முடியலையோ அதெல்லாம் இப்போ என்னால் பண்ண முடியுது அப்படின்ட்டு அவங்க வந்து இப்போ எங்களுக்கு வந்து ஃபீட்பேக் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இது எங்களை இன்னமும் உத்வேகப்படுத்துது, இன்னும் நிறையா பேரை சரி பண்ணணும் அப்படின்னு. அப்போ ஒரு பக்கவாதம்னாலே இன்னைக்கு தமிழகத்தில் ஒரு முன்னிலையில் இருக்கக்கூடிய ஒரு மையமாக நம்மளுடைய இளையாங்குடி A.K பிசியோதெரபி கிளினிக் இருக்கிறது. இதில் மாற்று கருத்து இல்லை. நீங்கள் பக்கவாதம் அடித்த உடனே நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா நிறைய இடங்களுக்கு சிகிச்சை பண்ணுறீங்க, நிறையா மருத்துவம் பார்க்குறீங்க, எல்லாம் ஒரு நம்பிக்கை, இதில் சரியாயிருமா, அதில் சரியாயிருமா, இந்த டாக்டர் சரி பண்ணிடுவாரா, அந்த டாக்டர் சரி பண்ணிடுவாரா. இது எல்லாருக்கும் ஏற்படக்கூடிய ஒன்று தான். ஆனால் முறையான சிகிச்சை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கண்டிப்பாக பக்கவாதம் அடிச்சிட்டா டாக்டர் என்ன சொல்கிறாங்களோ அதன்படி நம்ம மருந்து மாத்திரைகளை விடாமல் எடுக்கணும். மற்ற மருத்துவ முறைகளெல்லாம் அந்த அளவுக்கு உதவி பண்ணுமா அப்படின்னா நம்ம தெளிவான விளக்கம் ஆராய்ச்சிப்படி கொடுக்க முடியாது. ஆனால் இப்போ நாங்கள் சொல்கிற எல்லாமே ஆராய்ச்சிப்படி பார்த்தீங்க அப்படின்னா நிரூபணமாயிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்பாஸ்டிக் ஸ்ட்ரோக்குக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ட்ரைனிடிங் தெரபி வெரி எஃபெக்டிவ்ன்ட்டு இன்றைக்கி அமெரிக்காவில எல்லாம் இந்த சிகிச்சை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் நல்ல ரிசல்ட்டு. இப்போது நான் வந்து ஒரு 10 வருஷம் ஒரு மாதிரி சிகிச்சை பார்த்தேன், நார்மல் ஒரு பிசியோதெரப்பி மாதிரி. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதுலேருந்து மாறுபட்டு இன்னைக்கு உள்ள அட்வான்ஸ் படி இந்த ட்ரைனிடிலிங் சிகிச்சை வந்து பக்கவாதத்துக்கு யூஸ் பண்ணி மிகச்சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கும்போது என்ன நடக்குது அப்படின்னா வர்றவங்க எல்லாமே சரியாயிறாங்க. இப்போ கூட மதியம் வந்து ஒரு 1 மணி போல் ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ண போகிறோம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கவாத பெண்மணி, அவங்க எனக்கு ஃபோன் அடிக்கிறாங்க, சார் இது மாதிரி ஒரு சிம்டம் இருக்குது, இது மாதிரிலாம் கை நடக்க முடியல, ஒரு மாதிரி வாய் கொளற மாதிரி இருக்குன்றாங்க. அம்மா நீங்கள் இங்கே வராதியே, உடனே வந்து எமர்ஜென்சிக்கு மதுரையில் போய் ஒரு ஹாஸ்பிட்டல் போயிருங்கன்னா உடனே போயிட்டாங்க. ஓகே, ஆனால் கொஞ்சம் லேட்டாக தான் எனக்கு கால் பண்ணதுனால அவங்க இன்னும் முன்னாடி கால் பண்ணியிருந்தால் சீக்கிரம் போய் இன்னும் நல்லா இருக்கலாம். ஆனால் கடுமையான ஒரு தீவிர பக்கவாத பாதிப்பில் வந்து அவங்க போயிட்டாங்க. போயிட்டு அங்கே பெரிய மருத்துவர்கிட்ட வந்து எல்லா சிகிச்சையும் எடுத்துக்கிட்டு ஸ்கேனெல்லாம் பண்ணிவிட்டு மாத்திரையெல்லாம் வாங்கிக்கிட்டு அப்புறமா எனக்கிட்ட கூட்டிகிட்டு வரும்போது பார்த்தா அவங்களால சுத்தமாக காலு கை எதுவுமே வேலை செய்யலை. அதை நான் வீடியோவும் பண்ணியிருக்கேன். அப்போது ஒன்றுமே இல்லை, ஜீரோ எல்லாம். இப்போது ஒரு 4-5 நாளில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து தானாக எந்திரிச்சு நடக்கிறாங்க. அதாவது அப்படியே நாங்களே வந்து ஒரு ஸ்டன் ஆயிடுறோம். ஏன்னா இவ்வளோ பெரிய பக்கவாத பாதிப்பு எப்படி இது ஒரு 4 நாளுக்குள்ளே எப்படி சரியாச்சு அப்படின்ற மாதிரி ஆச்சரியப்படக்கூடிய வகையில் நம்ம பண்ணக்கூடிய இந்த ட்ரை நீடிலிங் சிகிச்சை மிகப்பெரிய பலனை தந்துக்கிட்டு இருக்கு. அதனால தான் நாங்கள் திரும்ப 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 வீடியோ போட்டுகிட்டே இருக்கோம். எத்தனையோ பேர் இது பற்றி தெரியாமல் நாங்கள் பண்ணுறது வந்து ஒரே ஒரு சிகிச்சை தான் பக்கவாதத்திற்கு. இப்போ நார்மலாக வந்து நீங்கள் நடக்க வைக்க நிறையா சிகிச்சை பண்ணுறாங்க, பிசியோதெரபி ரொம்ப நாள் பண்ணுவாங்க, ஓகே ரைட்டு. ஆனால் அது பண்ணுறதுக்கு முன்னாடியோ இல்லை அது பண்ண பிறகோ எங்ககிட்ட ஒரே ஒரு சிகிச்சை பக்கவாதத்திற்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையே மாறும். இதில் மாற்று கருத்து இல்லை. இப்போ கூட ஒரு டெய்லர் வந்து எனக்கிட்ட வரும்போது தைக்க முடியாது, இப்போ அவர் வந்து கடை வச்சு தைக்கிறாரு. அதே மாதிரி வந்து இப்போ ஒருத்தர் வந்து விவசாய வேலைக்கு போகிறாரு, டிராக்டர் ஓட்டுறாரு. அந்த பேஷண்ட்லாம் பார்த்தீங்கன்னா கடுமையான பாதிப்பு. டாக்டரே எனக்கு ஃபோன் அடித்து கேட்குறாங்க, சார் அந்த பேஷண்ட் சரியாயிருமா அப்படின்னு கேட்டாங்க. அப்போக்கி நான் எதுவுமே பதில் சொல்லலை. பார்த்தா இன்றைக்கி டிராக்டர் ஓட்ட வச்சாச்சு. ஸோ இதெல்லாம் வந்து ஒவ்வொரு நாளும் எங்களுடைய பேஷண்ட் வந்து இந்த அளவுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டில் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய வருஷ கணக்கில் வேறு இடத்துல போய் ட்ரீட்மெண்ட் பண்ணவங்க கூட இங்கே வந்து சார் எங்கேயுமே இல்லாத அளவுக்கு உங்களுடைய சிகிச்சை இருக்குன்ட்டு பாராட்டிட்டு போயிருக்காங்க. இந்த அளவுக்கு நம்மளுடைய இளையாங்குடி A.K பிசியோதெரபி கிளினிக் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. நீங்களும் இது மாதிரி பக்கவாதத்தில் பாதிக்கப்பட்டு பயன்பெறணும் அப்படின்னா நம்பிக்கையோடு வாங்க. கண்டிப்பாக என்னால் எந்த அளவுக்கு உங்களை சரி பண்ண முடியுமோ பண்ணித்தரேன். ஏன்னா உங்களுடைய பிரச்சனை பல விதமாக இருக்கலாம், இருந்தாலும் கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் உங்களை சரி பண்ண முடியும். வர்றது வரையும் உங்களுக்கு வராதுல்ல?
இல்லை, சுத்தமாக வராது.
சுத்தமாக வராது.
ஆமாம், மடக்கி திறக்க வராது.
ஓ சரி, வந்துருச்சு.
இப்போ வருது, வந்துருச்சு. ஆமாம், லைட்டாக இருக்கு, அவ்வளோ.
சரி, ரைட்டு.
அதான்
இப்போ எனக்கிட்ட வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் டூ வீலர்லாம் ஓட்ட முடியாதுல்ல?
ஓட்ட மாட்டேன். நான் இப்போ கார்லாம் ஓட்டுறேன், இண்டிகோ.
காரே ஓட்டுறீங்க.
கார்லாம் ஓட்டுறேன்.
Very good, very.
Kamaraj sir, உங்க பேருக்கு ஒரு காமராஜ் சார் கிட்ட வந்த பிறகுதான் நான் கொஞ்சம் ஆரோக்கியமா இருக்கு, ஒரு நம்பிக்கையா வந்துச்சு எனக்கு. நம்ம எந்திரிச்சு நடந்துருவோம் அப்படின்னு.
சரி சார், நீங்கள் ஃபஸ்ட்டு
இங்க பல பேர் வந்து நடக்க மாட்டேன் நடக்க மாட்டேன், இவன் அவ்வளவுதான் அவ்வளவுதான், படுத்தா படுத்துருவான் அப்படின்றாங்க.
சரி
இங்க வந்த பிறகு எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு. காமராஜ் சார் கிட்ட வந்த பிறகு நம்பிக்கை வந்துருச்சு.
சரி சார், ஃபஸ்ட்டு என்கிட்ட வரும்போது நீங்கள் எப்படி நடந்து வந்தீங்க, இப்போ எப்படி இருக்கிறீங்க?
என் கால் வந்து பாம்பு மாதிரி போகும், பாம்பு மாதிரி இப்படி இப்படி போகும், ஸ்ட்ரைட்டா நடக்க வராது.
சரி, இப்போ நல்லா நடக்க வருது.
இப்ப நானா ராஜா மாதிரி நடக்கிறேன்.
இறங்க நடங்க பார்ப்போம். பார்த்து பார்த்து ஸ்க்ரீன்.
நல்லா தூக்கம் சார், நல்லா தூக்கம். எப்படி தூக்கம்?
ஓகே சார், கையை முழங்கையை மடக்கி நீட்டுங்க பார்ப்போம்.
இதோ இதோ
நீட்டுங்க, மடக்கி நீட்டுங்க. ஓகே, ஆக்சுவலாக இப்போ வருது, எல்லாமே வந்துருச்சு.
இதெல்லாம் வராது முன்னாடி.
காலை இப்படி மேலே கீழே இப்படி செய்யுங்க பார்ப்போம்.
இப்படி செய்யலாம் சார்.
ஓகே, நல்லா ஸ்பீடாக செய்யுங்க பார்ப்போம்.
செய்யணும்.
Okay, very good. நம்ம மாறுபட்டு என்ன சிகிச்சை உங்களுக்கு கொடுத்தோம்?
நமக்கு நீரிழிவு சிகிச்சை பண்ணீங்க.
நீடில் சிகிச்சை எப்படி பண்ணோம்?
நீங்க வந்து அழகா எனக்கு வந்து ஸ்ட்ரோக் வந்தது, மூளையில நரம்பு வெடிச்சிச்சு.
சரி
கரெக்டா நான் சொல்லவே இல்லை உங்ககிட்ட. நீ சொல்லி வச்ச மாதிரி கரெக்டா இந்த நரம்பை பிடிச்சிங்க, என் கழுத்து நரம்பை.
சரி,
அங்கேருந்து அப்படியே என் பின்னாடி முதுகுல இருந்து என் பின்னாடி முதுகு வரைக்கும் அழகா அந்த நரம்பை கொண்டுகிட்டே வந்தீங்க.
என்ன போட்டோம்?
அந்த நரம்பை கொண்டுகிட்டு நீடில் போட்டீங்க. இங்க எங்க அடப்பு இருக்கு, பிளட் அடப்பு, இங்க எங்க அடப்பு இருக்குன்னு அதை எடுத்து விட்டீங்க.
சரி,
அதுக்கப்புறம் எனக்கு முதுகுல அந்த வலியெல்லாம் போச்சு.
அதுக்கு முன்னாடி உங்களுக்கு எப்படி இருந்துச்சு உடம்பு?
எனக்கு உடம்பெல்லாம் வெள்ளக்கலவா புண்ணா வலிக்கும். இப்படியும் திரும்ப முடியாது, இப்படியும் திரும்ப முடியாது, எந்த வேலையும் செய்ய முடியாது, கைகளை அசைக்க முடியாது, எதுவுமே செய்ய முடியாது, கழுத்தை திருப்ப முடியாது. இப்பெல்லாம் என்ன சொன்னாலும் நான் செய்வேன். என்ன சொன்னீங்கன்னாலும் செய்வேன்.
சரி சரி சார். இப்போ கார் பைக்கெல்லாம் ஓட்டுறீங்க.
அந்த அளவுக்கு ஓட்டுறேன் sir.
Very good sir, very good, very good. உண்மையில நீங்க இவ்வளவுக்கு ஒரு நம்பிக்கையா பேசுனதே பெரிய விஷயம்.
ரொம்ப சூப்பரா இருக்கும் சார். நீங்க வாங்க, என்ன மாதிரி இருக்கிறவங்க நிறைய பேர் எவ்வளவு பேர் இருக்கிறீங்க. இதை பார்க்காதீங்க, வெக்கத்தை பார்க்காதீங்க, வெக்கம் பார்க்காம வாங்க. இங்க இளையங்குடிக்கு வாங்க, பிசியோதெரபி நம்ம A.K Kamarajar சார்கிட்ட வந்து பண்ணிக்கங்க. சூப்பரா பண்ணுவாங்க. அருமையா நம்ம நடமாடலாம், மனுஷன் மாதிரி நடமாட சார் தான் எனக்கு பண்ணாங்க.
ம் ஓகே. ம் ஓகே சார்.
எனக்கு மறுபிறவி கொடுத்த மாதிரி சார் எனக்கு. அதே மாதிரி நீங்களும் வந்து கூச்சப்படாம வாங்க, தெம்பி வாங்க.
ம்
வந்தீங்கன்னா நம்ம முன்னேறி போகலாம்.
ஓகே சார். சரி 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 சரி, சொல்லுங்க.
அந்த அளவுக்கு நான் இப்போ அவரை பார்த்தப்பவே எனக்கு நல்ல முறையில் சௌகரியமாகிடுச்சு.
முதல்ல நடக்க முடியாமல் இருந்தீங்களா?
முதல்ல நடக்க பாத்ரூம் போய் என்னை தூக்கிட்டு தான் போவாங்க.
சரி சரி. இப்போ நீங்களா போய் பாத்ரூம்லாம் போயிடுறீங்களா?
நானாக பாத்ரூம் போய் நானாக போய் சாப்பாடு நானாக போடுவேன். அடுத்தவங்களுக்கு தொந்தரவு கொடுக்குறது இல்லை இப்போ.
நடக்கிறிய?
அந்த அளவுக்கு நான் சௌகரியமாக.
எங்க நடங்க பார்ப்போம்.
அப்படியே நின்று கையை தூக்கி காட்டுங்க, ரெண்டு கையையும். Very good. நல்லா ரெண்டு கையும் ஒன்றா மேலே தூக்குங்க. எந்த கை பாதிச்ச கை? சரி சரி சரி, நடங்க. பாருங்க சார், இதுக்கு முன்னாடி டன், ஒரே வார்த்தை டன்.
ஓகே, டன். அவ்வளோதான்.
அது ஆக்சுவலாக உங்களால் அந்த படிக்கட்டில் எடுத்து வைக்க ரொம்ப பயப்படுவீங்க, ஆள் துணையோட தான் நடப்பீங்க, படிக்கட்டே இறங்க முடியாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. இப்போ நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க சொல்லுங்க.
இல்லை, இப்போ நானே இறங்கி ஏறிட்டேனே.
நீங்களே ஏறி இறங்கிட்டீங்களா? ஏ நல்லா.
இல்லை, எதுவுமே தொடரலையே. இல்லாட்டி முதல்ல ஏதோ ஒன்று தூண்டு பிடிச்சா இறங்குவேன், ஏறுவேன்.
இப்போ எத்தனை நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க?
இப்போ என்ன ஒரு 2 மணி நேரம் எடுத்துருப்பேனா?
2 மணி நேரம் ட்ரீட்மெண்ட் தான். எத்தனை வருஷமா கம்ப்ளைண்ட் இருக்கு?
ஆமாம், 2.5 வருஷம் கம்ப்ளைண்ட்.
2.5 வருஷமா இருக்கு. 2.5 வருஷத்துக்கு அப்புறம் பிடிக்காம இன்னைக்கு தான் படிக்கட்டு ஏறி இறங்குறிய.
ஆமாம் ஆமாம்.
Okay, right. கையை நல்லா தொங்க விடுங்க. ஃபர்ஸ்ட் சிட்டிங் வந்தப்ப இது மாதிரி ஃப்ரீயா நடக்க முடியுமா? நடக்க முடியுமா? சுத்தமாக முடியாது. சார், இப்போ என்கிட்ட ஒரு 3 மணி நேரம், 3.5 மணி நேரம் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க, சரியா?
ஆமாம்,
இப்போ சென்னையிலேருந்து தானே வந்திருக்கீங்க? எந்த ஊர்?
தாம்பரம்.
தாம்பரம், சென்னை. ஓகே. இப்போ நீங்கள் எனக்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வெளியில எல்லாம் நடந்தாலும் போயிட்டு வந்தீங்க சாப்பிட்றதுக்கெல்லாம்.
ஆமாம்,
இப்போ எனக்கிட்ட ட்ரீட்மெண்ட் பார்த்த பிறகு எப்படி இருக்கு உங்களுக்கு சொல்லுங்க.
இப்போ ரொம்ப திருப்தியாக இருக்குது முன்னத்தை விட.
முன்னத்தோட நல்லா இருக்கு. நடந்து வாங்க. Super super super, very good. Normal walk. இப்படியே போயிட்டு இப்படியே திரும்பி வாங்க, திரும்பி வாங்க. வெரி குட், போங்க. அருமையாக நடக்கிறீங்க, அவ்வளோதான். Very good. Sir, இப்போ நம்ம இளையாங்குடி A.K பிசியோதெரபி கிளினிக்கு வந்திருக்கியா? எத்தனை நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்தோம்?
ஒரு நாள் தான்.
ஒரு நாளா? 3 மணி நேரம்.
3 மணி நேரம்.
ஓகே. இந்த 3 மணி நேர சிகிச்சையில் நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க? எங்கள் ட்ரீட்மெண்ட் எப்படி இருக்கு?
நம்பர் 1.
நம்பர் 1
நம்பர் 1 பிசியோதெரபியில் வந்து நம்பர் 1.
பிசியோதெரபியில் நம்பர் 1. Okay, thank you. இப்போ நீங்கள் வந்ததுக்கு எந்த அளவுக்கு நல்லா இருக்கிறீங்கன்னு நினைக்கிறீங்க?
நான் இடையில வந்து ஹாஸ்பிட்டல் வந்து எவ்வளோ செலவு பண்ணிட்டேன். இந்த இளைஞர்கள் வந்து இவரு காமராஜர் ஹாஸ்பிட்டலில் வந்தேன்.
ம்,
என் காலும் என் கையும் டன்னு.
தூக்கி காமிங்க ஃபுல்லாக கையை. ஓகே, கீழே விடுங்க. ஓகே, முன்னாடி இதுவரையும் பார்த்த ட்ரீட்மெண்ட்டுக்கு
இப்போ நம்பர் 1. நான் வரக்குள்ள கொஞ்சம் கால் இழுத்துட்டு வந்தேன். இப்போ நடக்கூட ஃப்ரீயாக நடந்து நான் வீட்டுக்கு போகிறேன்.
ஓகே, சூப்பர், thank you. வராது.
வராது.
ம்.
இப்போ வந்து நார்மலாக இப்போ போச்சு.
இந்த பேஷண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரோக் ஆன கையில் இப்போ வந்து 3 மணி நேரம் ட்ரீட்மெண்ட்லேயே அவராக அந்த ஸ்ட்ரோக்கான கையில் தண்ணி குடிக்கிறாரு. எடுத்து உங்களால் கட் பண்ண முடியுதான்னு செக் பண்ணுவோம். கட் பண்ணுங்க பார்ப்போம்.
கட் ஆகுதா?
கட்டாது சார்.
கட் ஆகுதா? சூப்பர். அவ்வளோதான் சார். சிஸ்ஸர் பிடிச்சி கட் பண்ணிட்டாவே தைக்கிறது ஈஸி.
தைக்கிறது ஈஸி சார்.
ஓகே.
Okay sir.
அவ்வளோதான்.
அவ்வளோதான். Done done.
Done. <laughs> Super.
Super.
Sir.